Welcome to our Golden Peak channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sbo நோட்டீஸ் போர்டில் ஆல்ரெடி சார் சொல்லியிருக்காரு, ரீஃபண்டபுள் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் SBOவில் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் mail ரிட்டர்ன் வந்திருக்கு, வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ இன்றைக்கி மேபி ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம். ஸோ வராமல் இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். Maximum 1 or 2 days or 3 டேஸ்க்குள்ளே வந்துடும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரே டைம் mail பண்ண மாட்டாங்க. ஸோ பேட்ச் வைஸாக தான் வரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டான டீட்டெயிலோட உங்களோட ரிஜிஸ்டர் மெயிலேருந்து போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இன்பாக்ஸ் இல்லைன்னா ஸ்பேம் பாக்ஸில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி sbo அட்மின் டீம் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் டீட்டெயில் இதில் அதுக்கான அக்ரிமெண்ட் ஃபார்ம் இருக்கும். அதை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதில் என்னென்ன டீட்டெயில் இருக்கோ அதை கரெக்டாக ஃபில் பண்ணி நம்ம திரும்ப sbotvm@gmail.comக்கு mail பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த ஃபார்மை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு கைப்பட நம்ம அந்த டீட்டெயிலாம் ஃபில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம அட்டாச் பண்ணி mail பண்ணுறோம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ வாங்க, இது டவுன்லோட் ஆல்ரெடி நான் பண்ணியாச்சு. ஸோ டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி ஸ்கேன் முதற்கொண்டு பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளோட நேமு, ஸ்டாஃப் ஐடி, அட்ரஸ்ஸு, அப்புறம் பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக், பின்கோடு, நம்மளோட பேன் டீட்டெயில். அடுத்து பார்த்தோம்னா நம்மளோட ஸ்டாஃப் ஐடி இங்கே ஒரு இடத்துல ஃபில் பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல ஸ்டாஃப் ஐடி ஃபில் பண்ணுற மாதிரி வரும். கரெக்டான ஸ்டாஃப் ஐடி உங்களுக்கு ஃபில் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல நம்மளோட பேன் நம்பர் திரும்ப ஒரு இடத்துல ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம படித்து பார்த்துக்கிறது நல்லது. பேசிக்காக நம்மளுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம், நம்மளுக்கு வர அமௌண்ட் வந்து 18% போக வரும். ஸோ நிறைய விஷயங்கள். அதோடு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜில் எத்தனை நாளுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு பேமெண்ட் வந்து நம்ம ரிட்டன் கிடைக்கும் அப்படின்றது, 5 to 7 டேஸில் நம்மளுக்கு பேமெண்ட் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலும் இதில் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம mail பண்ணிவிட்டு என்னென்ன சொன்னாங்கன்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சிக்காமல் இருந்தோம்னா ஸோ கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு பொறுமையாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி கம்பெனிக்கு mail பண்ணால் போதும். ஸோ இதுக்கான டேட்டு டைம் வந்து குறிப்பிடல, நம்ம பொறுமையாக கூட செய்யலாம். சரிங்களா? ஸோ இந்த செகண்ட் பேஜ்லேயும் ஸோ சேம் இதே மாதிரி தான் உங்களோட ஸ்டாஃப் ஐடி, அப்புறம் சிக்னேச்சர், நம்மளோட நேமு, அப்புறம் பேன் நம்பர் முன்னாடி கொடுத்துருக்கோம் இல்லையா, அது கரெக்டாக கொடுத்துடணும். ஸோ என்றைக்கு நம்ம சைன் பண்ணி அட்டாச் பண்ணி நம்ம mail பண்ணுறோமோ அன்றைக்கி டேட், அந்த டேட்டு, அப்புறம் ப்ளேஸ், நம்ம எந்த ஏரியாவிலேருந்து பண்ணுறோன்றது பண்ணிவிட்டு, ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம்னா mail பண்ணுறோம். சரிங்களா? ஸோ mail பண்ணுறது கம்போஸ் mail போயிடும். ஃப்ரம் அட்ரஸ் ஆல்ரெடி வந்துடும். sbo டிவிஎம்க்கு mail பண்ண போகிறோம். சப்ஜெக்ட் என்ன போட போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டாஃப் நேமு, ஃபஸ்ட் நேம் போட்டுக்குவோம். நம்மளோட நேமு, அப்புறம் வந்து ஸ்டாஃப் ஐடி ஸ்டாஃப் ஐடி, ஸ்டாஃப் ஐடின்னு மட்டும் போடக்கூடாது. நம்மளோட நேம் ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா agreement accepting mail. So அந்த மாதிரி நம்ம போட்டுடணும். சரிங்களா? Agreement accepting mail. So mailனு போட்டு இந்த இடத்துல நம்ம வந்து பெருசாக இந்த இடத்துல எதுவும் டைப் பண்ண கூட அவசியம் இல்லை. மேலே நம்ம சப்ஜெக்ட் கரெக்டாக போட்டால் சரி. ஸோ அதுக்கப்புறம் மேலே அட்டாச் ஃபைல். சரிங்களா? ஸோ அட்டாச் ஃபைலில் நான் ஸ்கேன் பண்ண இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? SBO refund form first second. So first page second page ரெண்டும் செலக்ட் பண்ணிட்டு கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது இங்கே வந்துடும். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இங்கே வந்து இருக்கு இல்லைங்களா அம்புக்குறி மாதிரி. ஸோ அதை டச் பண்ணோம் அப்படின்னா mail சென்ட் ஆகிடும். ஸோ இப்படி தான் நம்ம mail பண்ணணும். ஸோ நம்ம mail வந்து கரெக்டாக போய் சேர்ந்துருக்கா அப்படின்ட்டு இந்த சென்ட்டுன்ற ஆப்ஷனில் இங்கே போய் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ சென்ட்டுன்ற ஆப்ஷனில் போய் பார்த்தோம்னா நம்மளோட mail போயிருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, கிளியராக இருக்குது அப்படின்னா வேறு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணலாம். Okay, thank you friends.